கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த நாளில் டெய்லி அணி மூலியமாக நான் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லே லூயா, அல்லே லூயா. சந்தோஷமாக இருக்கீங்களா? நேற்றைய தினத்தில் கூட நம்முடைய கிளை சபை, புதுப்பாக்கத்தில் இருக்கிற கிளை சபையில் முதலாம் ஆண்டு ஸ்தோத்திர பெருவிழாவை கர்த்தர் கிருபையாய் நடத்தி முடித்தார், ஆசீர்வாதமாய் நடத்தி முடித்தார். லே லூயா. ரொம்ப சந்தோஷமாய் திருப்தியாய் கர்த்தர் நிறைவாய் கர்த்தர் நடத்தி முடித்தார். லே லூயா. அதுக்காக ஒரு விஷயம் கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, லே லூயா. இன்றைக்கு கூட கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பார்ப்போமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 28வது அதிகாரம் முதல் வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. ஒருவனும் தொடராது இருந்தும் துன்மார்க்கன் ஓடி போகிறான். லே லூயா. நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள். லேலூயா. இந்த வசனத்தை கேட்கும் போதே தானாக நமக்குள்ள ஒரு பலன் வருகிறது இல்லை, சிங்கத்துக்கு ஒத்த பலன் வருகிறது. லேலூயா. அந்த கர்ஜிக்கிற ஒரு அனுபவம் வருகிறது இல்லையா? கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு நம்ம சொல்லப்படுகிறது. துன்மார்க்கனை தொடராத இருந்தோம், அவனை விரட்டாத இருந்தோம். லேலூயா. தெளிவாக சொல்லணும்னா அவனை விரட்டாத, அவன் கூட மோதாமல் இருந்தோம், அவன் என்ன பண்ணுறான்? ஓடி போகிறான். லேலூயா. எப்படி ஓடுறான்? யாரும் விரட்டாமல், வேதம் சொல்லுது, தொடராது இருந்தும் அவன் ஓடி போகிறான். லேலூயா. தொடரவே இல்லை, ஒருவனும் அவனை துரட்டலை, விரட்டலை, அவனை ஓடிப்போன்னு சொல்லவே இல்லை, ஆனால் ஓடுறான். லேலூயா. நீதிமான் எப்படி இருக்கிறான்னா சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறான். லேலூயா. அப்போனா அவன் ஏதோ பார்த்து ஓடுறான். லேலூயா. அங்கே ஏதாவது பார்த்துருக்கணும், இல்லை இங்கே ஏதாவது பார்த்துருக்கணும். லேலூயா. துன்மார்க்கன் அங்கேயும் இங்கேயும் பார்த்து ஓட மாட்டான். நம்மக்கிட்ட நம்மிடத்துல கர்த்தர் செய்கிற பலத்தை, கர்த்தர் செய்கிற வல்லமையை, கர்த்தர் செய்கிற கிரியை, கர்த்தர் வெளிப்படுகிற காரியங்களை, கர்த்தர் நமக்கு அனுகிரகம் பண்ணுகிற காரியங்களை பார்த்தே என்ன பண்ணுகிறான்? ஓடி போகிறான். லேலூயா. வேதம் சொல்லுது, சத்துருக்கு பிசாசனுக்கு எதிர்த்துனுங்க, அப்போதான் உங்களை விட்டு ஓடி போவான்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம எதிர்க்கவும் இல்லை துன்மார்க்கனை, அவனை விரட்டவும் இல்லை, ஓடி போடான்னு சொல்லவும் இல்லை. நம்மளிடத்துல கர்த்தர் செய்கிற கிரியை பார்த்து துன்மார்க்கன் தானாகவே ஓடி போகிறான். லேலூயா, லேலூயா. நாம் எப்படி இருக்கிறோமா? சிங்கத்தை போல இருந்த இடத்துலையே, லேலூயா, நின்ன இடத்துலையே, லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வாழ்கிற குடும்பத்திலேயே, லேலூயா, ஸ்தோத்திரம். செய்கிற வேலை ஸ்தலத்திலேயே, லேலூயா, படிக்கிற இடத்துலையே, நின்ன இடத்துலயே சிங்கத்தை போல தைரியமா இருப்போமா? லேலூயா, லேலூயா.
ஓடி போக வேண்டியது துன்மார்க்கன் தான். லேலூயா. பொல்லாங்கன் தான். லேலூயா. சத்ரு தான். அவன் இன்றைக்கு உங்களை விட்டு ஓடி போக போகிறான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஐயோ, ஒரு பொல்லாங்கன் எனக்கு விரோதமா, ஒரு துன்மார்க்கமான காரியம் எனக்கு விரோதமா, ஒரு அயோக்கியமான காரியம் எங்களுக்கு விரோதமா, எப்போதும் இது எனக்கு உளைச்சலான காரியம் நீங்கள் நினைக்கிறீங்களே, அது இப்போ துண்டக்கான துணியக்கான ஓட போகிறது. லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு வழியாக வந்தது 7 வழியாக ஓடுன்னு சொல்லி நான் சொல்லுகிறேன். இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தை கொண்டு எந்த வழியாக ஓடுறதுன்னு கூட தெரியாமல் ஓட போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களை விட்டு துன்மார்க்கமான காரியங்கள், பொல்லாங்கான காரியங்கள், சத்துருவான காரியங்கள், எல்லாம் அநீதியான காரியங்கள் உங்களை விட்டு ஓடி போக போகிறது. லேலூயா. கர்த்தர் நம்மளை சிங்கத்தை போல, ஹல்லேலூயா, இதே இடத்துல சாட்சியாய், அதே இடத்துல சாட்சியாய், இருந்த இடத்திலே சாட்சியாய் நம்மளை நிறுத்த போகிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க கண்களை மூடுங்க, நம்ம ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரிக்கிறப்பா. கர்த்தர் இன்றைக்கு எங்களோடு கூட தைரியமான ஒரு வார்த்தை எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க டாடி. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்க, பலமுள்ள ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறீங்க டாடி. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற எங்கள் சரீரம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம், முழு ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பலன் ஆண்டவரே ஆரோக்கியம் வந்தது போல ஒரு வார்த்தை ஆண்டவரே, நினமுன்னதை சாப்பிட்டது போல ஒரு திருப்தி எங்களுக்குள்ளாக உண்டாக்கி இருக்கிறீங்கப்பா. கர்த்தாவே, இவ்வளவு நாள் கலங்கடித்த எங்களை வேதனைப்படுத்த துன்மார்க்கன் எங்களுக்கு முன்னாக நெடுந்து நயம் காட்டின ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக நின்று பரியாசம் காட்டின பயமுறுத்தின அவன் இப்போது ஆண்டவரே எங்களை விட்டு ஓடி போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். என்னுடைய வாழ்க்கையில இதை நீங்க அப்படியே செய்யும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, எல்லாருக்கும் முன்பாக நாங்கள் உம்முடைய நீதிமான்கள் என்பதை கர்த்தர் இது நிமித்தம் ஆண்டவரை அறிய பண்ணுவீர் என்று நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட பிறந்த நாள், திருமண நாள் ஆண்டவரை கொண்டாடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். யாவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. உம்முடைய கரம் கூட இருந்து ஆண்டவரே நித்தம் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.